கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி அப்பாவி டூரிஸ்டை வந்துட்டு ச தீவிரவாதிகள் வந்துட்டு சுட்டு கொண்டாங்க. அதை முன்னிட்டு அதுக்குண்டான பதிலடியை நமக்கு இந்திய அரசாங்கம் இராணுவம் கொடுத்தாங்க. அதன் அடிப்படையில் கடந்த மூன்று நாளாக பெரிய போர் பதட்டம் ஏற்பட்டது. நிறையா வந்துட்டு உயிர் பலி ஏற்படுறது. இதெல்லாம் வந்துட்டு உலகமே இந்தியா வந்து ஒரு வல்லரசு நோக்கி போகுதுன்றதை உலகத்தை திரும்பி பார்க்க வச்சாங்க நம்மளுடைய மரியாதைக்குரிய மாண்புமிகு பாரத பிரதமர், இராணுவ முப்படை தளபதிகள் மற்றும் இராணுவம் வந்து ரொம்ப சூப்பராக வந்துட்டு கடந்த மூன்று நாட்களாக கையாண்டாங்க. ஆனால் இதனால வந்துட்டு இந்தியாவே வந்துட்டு சமூக சமூக நலனுக்கும் சமத்துவத்துக்கும் சகோதரத்துக்கும் ஒரு அடி ஒரு அடித்தளமாகவும் உலகத்துக்கு எடுத்துக்காட்டாக இருக்கின்ற ஒரு நாடு. இப்போ பாகிஸ்தான் நம்மளுடைய நம்மளுடைய தாக்கம் அவங்களுக்கு தாங்க முடியாம அடிபணிஞ்சிருக்காங்க. இரண்டு நாட்களும் வந்துட்டு போர் ஒப்பந்தம் வந்துட்டு போ போர் த இன்னையிலிருந்து போர் தடுத்து வேண்டாம், போர் வேண்டான்றது அறிவிப்பு வந்துட்டு போர் இல்லை அப்படின்ற அறிவிப்பு வந்துட்டு எங்களுக்கு வந்துட்டு பொதுமக்களுக்கு வந்துட்டு கேட்டு எங்களுக்கு ஒரே சந்தோஷம். அதனால பெருங்களத்தூர் பீர்க்கங்காரணை குடியிருப்பு நலச்சங்கம் பொதுமக்களோட ஒன்று சேர்ந்து வெடி வெடிச்சு ஸ்வீட்டு ஸ்வீட் கொடுத்து கொண்ட இனிப்பு வழங்கி கொண்டாடணும். இது வந்து இந்தியா வந்து ஒரு வல்லரசு, அதோட வந்து நம்ம யாருக்கும் சளைச்சவங்க இல்லை. அதே போல நமக்கு கையை வச்சா நம்ம நம்மளை தொட்டா அவன் கெட்டான் அப்படின்றது மாதிரி நம்மளை பத்தி உலகமே புரிஞ்சுக்கிறதுக்கு உண்டான ஒரு பெரிய ஒரு புரிதலா இருந்தது. இந்த போரை நாங்களும் விரும்பல. ஆனா நம்மளை கையை வச்சாங்கன்னா நம்மளை அடிக்கிறவனை திரும்பி அடிக்கிறதுக்கு நமக்கு எல்லா வகையிலையும் நம்ம ஆணித்தரமாகவும் எல்லா உள்கட்டமைப்பும் இருக்கு அப்படின்றத உலகத்துக்கு வந்துட்டு திரும்பி பார்க்க வச்சிருக்கு. அதை அதை கொண்டாடுற வகையில நாங்களும் போற விரும்பல. இந்த போர் நிறுத்த அறிவிப்பு ஒப்பந்தம் வந்து எங்களுக்கு வந்து ஒரு பெரிய சந்தோஷத்தையும் வரவேற்க வரவேற்கத்தக்க விஷயம். இதற்கு வந்துட்டு ஒரு ரொம்ப சிறப்பாக புரிஞ்ச இராணுவ அதிகாரிகளுக்கும் பாரத பிரதமர் அவர்களுக்கும் இராணுவ மந்திரி முப்படை தளபதி அவர்களுக்கும் ஒட்டுமொத்த இந்தியாவே வந்து தலை வணங்குகின்றோம். ஜெய்ஹிந்த். நன்றி, வணக்கம்.